கஷ்டத்தை பூரா நீக்கி விடுங்க. நல்லா கறவை வரும்.
கடங்கிட்ட
ஒரு 50 லிட்டர் சதுவு சாரணமாக ஒரு 25.
6 மாடு வாங்கியிருக்கிறோம்.
ம்.
அது நல்லா இருக்குது.
சரி சரிங்கண்ணே.
அதுலேயே ஒரு சிறந்த மாடை இந்த ரெண்டு மாடை நாங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ரெட்டை வரி மாட்டிண்ணே.
ரெட்டை வரி மட்டும் 20 நாள் அவனுக்கு கன்று போகிறதுக்கு நல்லா நிற்கிறது ஆரம்பிச்சிருக்கு.
ஓ, 20 நாள். ம்.
இன்னும் 15 நாள் அவன் பார்த்தா மடி மாடு சரி சரி ஃபுல்லாக ஜம்முன்னு காம்பு நல்லா கருங்காம்பு.
பயங்கரமா இருக்குண்ணே.
எப்படி இடவெள இருக்கு பாரு, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும் அந்த மாடு.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் ஒரு 500 மீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும். நம்ம ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா அருள் டைரி ஃபார்ம்னா. நம்மள்ட்ட எப்போ வந்து பார்த்தாலும் 25 மாடுலேருந்து 30 மாட்டு கம்மி இல்லாத இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 27 மாடு இருக்குண்ணா இன்னைக்கு. இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜெர்சி HF mix ஆன மாடுனா நல்ல கிளி கொம்பு சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, நல்ல வெயிட் மாடு, கலர் பேட்ச் பாருங்க, செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் கலந்த மாடுனா நல்ல பிரம்மாண்டமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு ஆறாம் பல்லுலேருந்து கடை முளப்பா இருக்குண்ணா.
பிரம்மாண்டமான மாடு அப்படிதானே? Okay brother.
இந்த மாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரை 30 லிட்டர் ஒரு 25 லிட்டர் வரும்பாங்கன்னா அந்த மாடு 30 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுனா. தலையத்தில் 28 லிட்டர் கறந்த மாடு. நல்லா மடி செட்டு காம்பு வரிசையெல்லாம் பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு இருக்கும், நரம்பு தாரையும் பாருங்க, அடி அருமையாக இருக்கும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே? Okay okay brother.
3 colour கலந்த மாடு, செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் கலந்த மாடு. நல்லா பின் அடி நரம்புலாம் ஜம்முன்னு இருக்கும்.
நரம்போட்டங்களை பற்றி சொல்லுங்க.
மடி செட்லேயும் நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடி நரம்புலாம் டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
தூரி எப்படி இருக்கும் பிரதர்?
தூர் மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குண்ணே? ரெட்டை வரி மட்டிண்ணே.
ரெட்டை வரி மட்டும் 20 நாள் அவனுக்கு கண்ணு போகிறதுக்கு நல்லா இன்னும் 20 நாள் டைம் ஆகணும்.
ஓ, 20 நாள் பிடிக்கும் பிரதர்.
நல்லா இன்னும் பை செட்டு ஃபுல்லாக வரும். தரமான அழகான மாடு, ரொம்ப சாதாரண மாடு.
ம். ரொம்ப சாதுவான மாடு தான் அப்படிதானே?
பாருங்க அழகா நெத்தியில் பாருங்க வெள்ளை எப்படி இருக்கு பாருங்க.
நெத்தியில் ஒரு அழகான வெள்ளை இருக்குண்ணே.
நல்ல கிளி கொம்பு சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் நேத்து மாடுண்ணா.
Okay okay brother.
எந்த பிரச்சனையும் கிடையாது. குணமானத்தில் அருமையான மாடுன்னு 10 நாள் 20 நாள் டைம் ஆகும்.
ம்.
நல்லா நம்ம பை செட்டு ஃபுல்லாக வரணும்.
Okay okay brother.
இப்போ தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை இருக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா. நல்லா சுழி சுத்தமான மாடு, ஒரு ரத்த செவலை. அந்த மாடு வேறு எந்த கருப்பு எந்த கலருமே இருக்காது, ஒரு ரத்த செவலை. நல்ல மாடு, பல்லு 6 பல்லுனா நல்லா லென்த்து நீள பாலத்தில் அருமையாக நல்லா வெயிட் மாடுனா. நல்லா குணமானது நல்ல குணம். தலையில அந்த மாடு 22 லிட்டர் கறந்த மாடு. இந்த போக நல்லா தீர்ந்தா ஒரு 25 லிட்டர் கறக்கூட. நல்ல நைஸ் தோல், சுழி சுத்தமான மாடுங்க பாருங்க.
Okay okay
நைஸ் தோல், சுழி சுத்தமான மாடு, நல்லா மடி சைடு குணமானதுல அருமையாக இருக்கும்.
okay okay okay.
என்ன வேணாலும் கொஞ்சம் பயந்துட்டு இருக்குது.
ஓ, நீங்கள் தான் விட விடன்னு இருக்குண்ணே அப்படி தானே?
நல்லா ஆமாண்ணா, நல்ல குணமானது நல்ல குணம். மடி பாயிண்ட் பாருங்க, அடி வயிற்றுலேருந்து பின்னாடி அரை வரைக்கும் நல்லா பை ஃபுல்லாக வரும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் எவ்வளோ சுருக்குதுன்னா 15 நாள் அவனுக்கு கண்ணு போகிறதுக்கு.
ஃபேட் நல்லா இருக்குண்ணா அந்த மாடு.
ஃபேட்டஸ்னாலும் பயப்பட தேவையில்ல, ரத்த சேவலை பொறுத்த ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல. மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே. மட்டி ஜம்முன் இருக்குண்ணே.
ரெட்டை வரி மட்டும் இன்னும் 15 நாள் இன்னும் ஃபுல்லாக பை வைக்கணும் அந்த மாடு.
தூரிலாம் எப்படி பிரதர் இருக்கு?
தூரில் சாஃப்டாக இருக்கும் பாருங்க. என்ன எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
Okay okay.
தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
மொத்தம் இதோட 9 மாடு வாங்கியிருக்குங்க.
9 மாடு. இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கய்யா?
ஆமாம், இன்னைக்கு 3, இது 3 வாங்கியிருக்கு.
3 மாடு. நம்ம ஊர் எந்த ஊருங்கய்யா?
ம். நம்ம ஊர் சேலம்.
சேலம் தான்.
ம்.
லோக்கல் தானே?
ஆமாம், நல்லா மனசு பிடிக்குங்காட்டி தான் வாங்க முடியும். நல்லா நல்லா இருக்குது.
மனசு பிடிச்ச காட்டி தான் வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆ ஏற்கனவே 6 மாடு வாங்கியிருக்கிறோம்.
சரி, ஓகே ஓகே. ம்.
அது நல்லா இருக்குது.
சரிங்கய்யா.
அதனால தான் இங்கே வந்து வாங்குகிறோம்.
ஓ, ரெண்டா மறுபடியும் இங்கே வந்து வாங்குறீங்க. நீங்க எத்தனை மாடுயா இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். 30 மாடு மேலே இருந்துச்சாட்டு.
ஓ, 30 மாடு இருந்துச்சு. இந்த 3 மாடு செலெக்ஷன் பண்ணி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
HFல கிராஸ் பிரீடான மாடு, நல்ல ஹெவி சைஸ் மாடு. அந்த மாடு நல்ல வெயிட் மாடு, நல்லா நெய் கட்டு மாடு, ரெட்டை குறுக்கு மாடு, நெய் குட்டு மாடு.
ஓகே பிரதர். நைக்கெட்டான மாடுண்ணே. ம்.
ஒரு எலும்பு கூட தெரியாது. நல்ல வெயிட், நல்ல ஹெவி சைஸ் மாடு, நல்லா குணமானது பாருங்க, அரியாப்புள்ள மாதிரி இருக்கும்.
கருங்காமண்ணே.
நல்லா கருங்காம நல்லா மடி அடைச்சி பைய, நெத்தியில் அழகான வெள்ளை, நல்லா கிளி கொம்பு, மடி பையன் பாருங்கன்னா 15 நாள் ஆகும்.
நெத்தியில் அழகான வெள்ளை இருக்குண்ணே. Okay okay brother.
22 23 litre கறக்கூடிய மாடு, ஹெவி சைஸ் மாடுனா எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. HFல cross breed.
Okay okay brother.
ஃபேட்டஸ்னா பயப்படாதால ஃபேட்டஸ் நல்லா எடுத்து கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் நல்லா சூப்பர் கலர், ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு.
மாடே ஒரு சூப்பர் கலர்ண்ணே பிரதர். கறவை எவ்வளோ பிரதர் வரும்?
நான் கரை வந்து ஒரு 22 23 லிட்டர் கறவை வரணும். அதெல்லாம் நல்லா கறக்கு, நல்லா தோரணையான மாடு.
நல்ல கறக்குண்ணே. குட்டை மூஞ்சிண்ணே.
கடுத்துல கடை குட்டை மூஞ்சி, கடுத்துல கடை லட்சணமா இருக்கும் மாடு பார்க்கறதுக்கு.
இந்த கலரை பார்த்தால யாருனாலும் விரும்பி வாங்க பிரதர்.
நல்லா விரும்பி வாங்குவாங்க அந்த கலர்லாம்.
ஓகே.
நல்லா தரமான மாடு, நல்லா ஹெவி சைஸ் மண்ணாலாம்.
மாட்டி அமைப்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இன்னும் 15 நாள் ஆகும்போது மடினா ஃபுல்லாக வைக்கணும். அந்த மடியில் இப்போ தான் மடி வைக்கிறது ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
இன்னும் 15 நாள் ஆகும் பார்த்தா மடி மாடு சரி சரி ஃபுல்லாக நிற்கும்.
பட்டையை கிளப்பிரும்.
பட்டைக்கு நல்லா கருங்கம்பு, நல்லா நரம்பு தர பாருங்க, பைப் மாதிரி இருக்கும். டபுள் சைடுமே டபுள் நரம்பு தர இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ரொம்ப ரொம்ப ரேரான கலர் தான். கருப்பல்ல செவல செவல இல்லைனா அது கருப்பில் கூட ஈஸியாக கிடைச்சது. மாதிரி செவல கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்னா. நல்லா கிளி கொம்பு, நெத்தியில் அழகான வெள்ளை, ரெண்டா நீத்து மாதிரி ரெட்டை குறுக்கு மாடு. மடி பையன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. 25 லிட்டர் கறக்கூடிய மாடு அதெல்லாம்.
Okay okay brother.
இன்னும் ஒரு 2-3 நாளில் கண்ணு போட்டுரும்.
ம்.
நல்லா அடி வயிற்றுல பின்னாடி அரை வரைக்கும் நல்லா மடி செட்டு, காம்பு இடாவில் எப்படி இருக்கு பாருங்க. 2 அடிக்கு ஒரு காம்பு இருக்கணும்.
நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணே பிரதர்?
நரம்புலாம் அடி வயிற்றுல நரம்பு இருக்கும், 2 அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ரோஸ் மட்டி என்ன பிரதர்?
நல்லா ரோஸ் மடி காம்பு, நல்லா ரோஸ் காம்பு. மடி பாயிண்ட் பாருங்க ஜம்முன்னு இருக்கும். இன்னும் ஒரு 2-3 நாள் கரும்பு நல்லா நான் ஃபுல்லாக பை வைக்கணும்.
ஓகே ஓகே. ஃபுல்லாக பயிக்கணும், இன்னும் பயிக்கணும் பிரதர்.
ஃபுல்லாக நான் பை வைக்க ரொம்ப கலர் ரொம்ப ரொம்ப ரேரான கலர், நல்லா கிளி கொம்பு.
கறவை எவ்வளோ பிரதர் இருக்கும்?
நான் கறவை 25 லிட்டர் வரும்னாங்கண்ணா. தலையத்தில் 22 23 கறந்துச்சுனாங்க. இந்த ஊர் நல்லா தீர்ந்தா ஒரு 25 எதிர்பார்க்கலாம். கறவை நல்லா தரமான மாடு, நல்லா ஹெவி சைஸ் மாடு, நல்லா எலும்பு கனமான மாடு.
25 எதிர்பார்க்கலாம்ண்ணா. நான் மாடு எப்படி இருக்குண்ணே? பட்டையை கலப்பன மாடு. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இந்த மாடை?
பட்டை கலப்புனா இதெல்லாம் நான் 10 வருஷம் வச்சுக்கலாம், நான் பயப்படாத.
தோழன்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல்லேருந்து பார்த்து வந்திருக்கோம்.
ஆ சரி ஓகேண்ணே.
காலையில் வந்தோடனே தானே இந்த மாடு கண்ணு போட்டுச்சு.
ஓ, இந்த மாடு கண்ணு போடுச்சு. இது கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே, கண்ணு மாடுண்ணே, கெடா கண்ணு போட்டிருக்குண்ணே.
என்ன கண்ணுண்ணே? ஓ, கிடா கண்ணு.
இது வந்து என்ன கண்ணு இன்னும் ஒன்று ஒரு 8 நாள் ஆகுண்ணே இந்த மாடு.
ஓ, 8 நாள் நல்லா மடி வச்சுட்டு அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி, வந்தோடனே எத்தனை மாடு மொத்தம் இருந்துச்சுண்ணே?
அண்ணே வந்தோடனே ஒரு 30 மாடு பக்கம் இருந்துச்சுண்ணே.
30 மாடு இருந்துச்சு.
நாங்கள் எங்களுக்கு பிடிச்சது ஒரு 4-5 மாடு பிடிச்சிச்சு.
சரிங்கண்ணே.
அதுலேயே ஒரு சிறந்த மாடை இந்த 2 மாடை நாங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணியிருக்கோம். நாங்கள் எல்லாமே நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குண்ணே.
சுழிலாம் பார்த்தீங்களா அப்படிண்ணே? காம்பெல்லாம் பார்த்தீங்களா?
எல்லாமே நல்லா இருக்குண்ணே.
ம்.
நாங்கள் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு நாள் வந்தோம், அப்போ மாடு கம்மியாக இருந்துச்சு.
சரிங்கண்ணே.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்க உங்களுக்கு எல்லா மாடும் கிடைக்குன்னு சொன்னாங்க.
ஆ. ம்.
வந்தோம், நாங்கள் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் நல்லாவே நீட்டாக இருந்துச்சு.
ம்.
இப்போ இந்த 2 மாடை நாங்கள் பிடிச்சிருக்கோண்ணே.
செவல மாடு தான் உங்களுக்கு பிடிக்குமா?
ஆமாண்ணே.
பார்த்தீங்கன்னா HF original breed மாடுனா நல்லா கிளி கொம்பு, நெத்தியில பாருங்க அழகான வேலை.
நல்ல நெத்தில் அழகான வெள்ளை.
நான் பண்ணையில பெஸ்ட் குவாலிட்டியான மாடு இதெல்லாம்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல வெயிட் மாடு, பல்லு 6 பல்லு, ஹெவி சைஸ் இருக்கக்கூடிய மாடு. கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் ஒரு 20 நாள் டைம் எடுக்கும்.
காம்பு ஜம்முன்னு இருக்குண்ணே.
30 லிட்டர் கறக்கூடிய மாடு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்?
நல்லா நான் ஃபுல்லாக பை வைக்கும். 30 லிட்டர் சதுவு சாரமாக கறக்கூடிய மாடு.
ரோஸ் காம்புண்ணே.
ரோஸ் காம்பு நல்லா டபுள் சைடு நரம்பு கொடி அருமையாக இருக்கும்.
ம்
கறக்க பிடிக்க அருமையாக. காம்பு பாருங்க, 2 அடிக்கு ஒரு காம்பு இடவால இருக்கும்.
ம்
நல்லா ரோஸ் காம்பு, நீளமான காம்பு. பீஸை பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்ல ஒரு தோரணையான மாடுண்ணே, நெய்க்கட்டான மாடுண்ணே.
தோரணையான நெய்க்கெட்டு மாடு, ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம்.
உங்க ஹைட் இருக்கு உங்களுக்குண்ணே.
ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு. அங்கே பாருங்க, மடி பாயிண்ட் பாருங்க, ஃபுல்லாக வைக்கும்.
எவ்வளோ சுருக்கு இருக்கு. Okay okay.
15 நாள் ஆகும், நல்லா ஃபுல்லாக பைக்கும். தரமான மாடு.
கறவை எவ்வளோ பிரதர் வரும்?
கறவெல்லாம் 25லேருந்து 30 லிட்டர் கறக்கூடிய மாடு அதெல்லாம்.
நல்ல நல்ல ஜம்முன்னு கறக்கண்ணே.
நல்லா தீனி கொடுத்தா 30 லிட்டர் சதுவு சாரமாக கறக்கும். இந்த பிரீடு கறக்கணும். 30 லிட்டர் பார்த்தீங்கன்னா நாலே பல்லாம்.
ஓகே ஓகே. நாலே பல்லு தானே?
நாலே பல்லு, செவலை வல்ல, நல்லா கிளிக்கொம்பு, நெத்தியில் அழகான, நல்லா வெயிட் கெடியறணும்.
ம் வெயிட்டு கிட்டாரிண்ணே.
நல்லா வெயிட் கெடியறு, தரமான மாடு.
குட்டை மூஞ்சி.
ஆமாண்ணா, குட்டை மூஞ்சி, தலையத்து கெடியறணும்.
ஓகே பிரதர்.
இப்போ தலையத்துல குணமானது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
தலையத்துல எப்படி சாதுவா இருக்குமா?
நல்லா சாதாரணமாக நல்லா ப்ரீடு பண்ணா நல்லா நம்ம பை ஃபுல்லாக வரும்.
ஓகே ஓகே.
தலையத்துல ஒரு 15 லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா.
15 லிட்டர் எடுத்து பார்க்கணாண்ணே.
8 7 15 எதிர்பார்க்கலாம். நல்ல வெயிட் மாடு, தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மாடு.
ஓகே
கண்ணு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் டைம் ஆகணும்.
ஓகே.
நாலே பல் நல்லா வளர்த்திருக்காங்க. தரமான மாடு, சுழி சுத்தமான மாடு.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் பிரதர்?
இல்லை நான் 10 வருஷம் பயப்படா வச்சுக்கலாம். அப்போ தலையீத்து 10 ஈத்துக்கு பயப்படா வச்சுக்கலாம்.
10 வச்சுக்கலாமா?
நாலே பல் நல்ல தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. குணமானத்துல யார் வேணாலும் பால் பீஸை பிடிக்க எல்லாத்துக்கும். ரோஸ் காம்பு பஞ்சு மாதிரி தான் காம்புலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே ஓகே பிரதர்.
HF மண்ணது ஒரிஜினல் பிரீடு மாடு. நல்லா ஹெவி கிளி கொம்பு, நெத்தியில் அழகான வெள்ளை இருக்கும்.
கிளிக்கொம்பு,
ஹெவி சைஸ் முதுகுலாம் பாருங்க, எத்தனை சோட்டு இருக்கு பாருங்க மாடு.
எலும்பு கனமான மாடுண்ணே.
நல்ல எலும்பு கனமான வெயிட் மாடு, யாரை யானை மாதிரி இருக்கும். இந்த மாடு இப்போ தான் மடிக்க ஆரம்பிச்சிருக்குது.
ஓகே. ம்
25 லிட்டர் 30 லிட்டர் கூட கறக்கும்.
ஆ
இன்னும் 20 நாள் 25 நாளுக்கு அவன் கண்ணு போடுறதுக்கு. நல்ல ஹெவி சைஸ் மாடு அதெல்லாம்.
ஓகே ஓகே.
நல்லா குணமான மடி வைக்கும் போது தான் மாடு நல்லா தோரணே தெரியும்.
அப்போ மடி வச்சது இந்த மாதிரிலாம் தோரணம் தெரியும் பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு, நல்லா பை ஃபுல்லாக வரும். தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay okay.
வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
நல்ல வெயிட்,
அடுத்த இப்போ நம்ம பார்க்குற மாதிரி தான் HF மாடுனா. HFல ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, நெய் கெட்டான மாடு. இந்த மாதிரி ரெண்டாம் நெய்த்து மாடு, பல்லு 6 பல்லு. வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு. மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா கருங்காம்புண்ணே.
அடி கருங்காம்பு, அடி வயிற்றுலேருந்து பேடு அரை வரைக்கும் மடி வரும். ரோஸும் கருப்பும் கலந்துரும் காம்பு. கரை பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் பயப்பட தேவையில்லாம்.
ஓகே ஓகே.
நல்லா நான் ஃபுல்லாக போய் வைக்கும்.
மட்டி ஜம்முன் இருக்கு. நல்ல கலர் என்ன பிரதர் மாடு?
நல்லா கலர் வச்சு மாடு நல்லா வெயிட் மாடு. முன்கணம் பின்கணம் சரி சரி இருக்கு இந்த மாடு பொறுத்த வரைக்கும்.
Okay okay brother.
நல்லா தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மாடு, குறுங்கால் மாடு.
குறுங்கால் மாடுண்ணே.
குறுங்கால் மாடு இன்னும் 10 நாள்லேருந்து ஒரு 15 நாள் டைம் ஆகும் கண்ணு போடுறதுக்கு.
எத்தனை ஃபேட் நல்லா இருக்குமா பிரதர்?
எஸ்என்எஃப் ஃபேட் வந்து ஜெர்சி மிக்ஸ் ஆனதால எஸ்என்எஃப் ஃபேட் பயப்பட தேவையில்லாம்.
ஓகே ஓகே பிரதர்.
ஒரு 40 ரூபா வரைக்கும் பால் வரும். 1 லிட்டர் பால் 40 ரூபா வரைக்கும் வரும்.
1 லிட்டர் பால் வரும் தானே?
தரமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை.
கறவை எவ்வளோ வரும்னு சொன்னீங்க?
கறவைலாம் நல்லா தீனி தான் 20 லிட்டருக்கு மேலே தானே கறக்கூடிய மாடு.
நல்ல நல்ல தோரணையான மாடுண்ணே.
20க்கு பயப்பட தேவையில்ல. தோரணையான மாடு, கிளி கொம்பு, நெத்தியில பாருங்க அழகான வெள்ளை இருக்கும்.
ம் குணம்லாம் நல்லா இருக்குமா?
நல்ல தோரணையான மாடு. எந்த குணத்துல குழந்த மாதிரி தானே அந்த மாடு.
தண்ணி தண்ணி தீ.
தண்ணி தீங்க ஒரு மூக்கு போட்டு தான் தண்ணி குடிக்கும்.
Okay okay brother.
நல்லா. அடுத்தா இப்போ நம்ம பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா HFல ப்ரீடு மாடுனா நல்லா கிளி கொம்பு, ஹெவி சைஸ் மாடு அந்த மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, ரெட்டை குறுக்கு மாடு. நல்லா மடி பையனு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பயங்கரமா இருக்குண்ணே.
ஜம்முன்னு இருக்கும். காம்பு நல்லா கருங்காம்பு, எப்படி இடவேலை இருக்கு பாரு, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும் அந்த மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா குணமான மாடு, நல்லா தரமான மாடு, ஹெவி சைஸ் மாடு. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் பயப்பட தேவையில்ல.
ஓகே,
எந்த ஊருக்கு போனாலும் 25 லிட்டர் பயப்பட தேவையில்ல.
நல்லா கறக்கணும் பிரதர்.
நல்லா கறக்கும். வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்.
நோய் நொடி எதுவும் வராது.
Okay okay brother.
நல்லா பிரீடு மாடுனா வெயில் தாங்குதுண்ணா அந்த மாடு.
வெயில் தாங்கண்ணா, காட்டு மேய்ச்சல் கூட நல்லா இருக்கும்ண்ணே.
காட்டு மச்சில அந்த மாடு தான் இன்னைக்கு நம்ம கட்டுத்தல வந்து இன்னைக்கு காலையிலேருந்து வெயிலே தான் இருக்கு.
ஓகே ஓகே, மூச்சு வாங்கலாண்ணா, நல்லா இருக்குண்ணே.
துள்ளி கூட மூச்சு வாங்கல அந்த மாடு, மூச்சு வாங்கல. நல்ல ஹெவி சைஸ் மாடுண்ணா.
நல்ல காம்பு இடைவெளி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
காம்பு இந்த மாதிரி இட வேலை இருக்கணும், அப்போ தானே கறக்கும். இந்த மாதிரி காம்பு நல்லா இட வேலை இருக்கணும்.
கறக்குண்ணே. நல்ல தூரிலாம் எப்படி பிரதர் இருக்கு?
தூரினா சாஃப்டா இருக்கணும், தூரினா சாஃப்டா இருக்கும்.
தூரில்
நல்லா வெயிட் மாடு, தோரணையான மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
ரெட்டை குறுக்கு மாடு, பை செட்டு பாருங்க, ரெட்டை வரி மாடு.
நம்ம பண்ணையில பெஸ்டான மாடுண்ணே.
நம்ம பண்ணிருக்கிற மாடு எல்லாம் பெஸ்ட்டான மாடு தானா.
ம். ஓகே,
அதுல இந்த மாடு நல்லா பெஸ்ட்டான மாடு.
பெஸ்டான மாடு.
ஆமாண்ணா. பார்த்தீங்கன்னா செவலை மண்ணா, செவலையில பியூர் மோட்டி டைப்பான மாடு, ஒரு மீடியம் சைஸ் மண்ணா அந்த மாடு.
Okay okay brother.
நல்லா மடி பண்ணி ஜம்முன்னு இருக்கு. ரோஸ் காம்பு, கறக்கு பிடிக்க அருமையாக இருக்கும். பியூர் ரத்த செவலை, நல்லா நைஸ் தோல் மாடு, நல்லா குணமானது நல்லா இருக்கு.
ஓகே. ம்.
எந்த பக்கம் வாங்கி பால் பீசிக்கலாம்.
எஸ்னா பேடு கவலைப்பட தேவையில்ல.
எஸ்னா பேடெலாம் பயப்பட தேவையில்ல மாட்டில்.
ம்.
எஸ்னா பேடு பயப்பட தேவையில்ல. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் கறக்கூடிய மாடுண்ணா.
Okay brother.
நல்லா குணமான அருமையாக இருக்கும். ரோஸ் காம்பு
கொம்பு இல்லைனாலும் பயப்பட தேவையில்லைண்ணா பிரதர்.
முக்கும் ஒதுக்கிங்க, பயப்பட தேவையில்ல. எந்த மாடும் முட்டாதுண்ணா, நம்மள்ட்ட இருக்க மாட்டேது, முட்டுற மாட்டேதும் கிடையாது.
ம். தெளிவாக தான் வாங்குவேண்ணே.
ஆமாண்ணா. நல்லா மடி பயணம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே.
இன்னும் ஒரு 8 நாள் ஆகும் கண்ணு போகிறதுக்கு.
நரம் மட்டும் எப்படி இருக்கு பாருங்க.
அடி நேரமும் ஜம்முன்னு இருக்கும், மடியில் இருக்கிற நேரமும் ஜம்முன்னு இருக்கும். நல்லா மீடியம் சைஸ் மாடு, சம்சாரிக்கு பொருத்தமாக இருக்கும் இந்த மாடு.
Okay okay brother.
Wait மாடு இல்லை, மீடியம் சைஸ் மாடு.
Medium.
அடுத்ததான் நம்ம பார்க்கும்போது என்னன்னா ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடுனா செம்புத்து கலர், செவலா செம்புத்து கலந்த மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர். ம்.
நல்லா குறுங்கால் மாடு, நல்லா வெயிட் மாடு, நெய்க்கட்டான மாடு இந்த மாடு.
Okay brother.
இன்னும் கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் ஆகும்.
அந்த மட்டி வச்சது அந்த மாடல.
நல்லா மடினை ஃபுல்லாக வைக்கும்.
ம்.
இப்போதான் மடி வைக்கிறது ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
ரோஸ் காம்பு நல்லா காம்பு இட வேலை.
ம்.
கண்ணு போது ஒரு 15 நாளும், கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் கறக்கூடிய மாடு. எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. இதெல்லாம் நல்லா தோரையாக டிகிரி நல்லா வரும்.
நல்ல தோரணையான மாடு என்ன பிரதர்?
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல. ஃபேட்டஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். நாட்டு கிராஸ் கொஞ்சம் மிக்ஸ் ஆனதுனால ஃபேட்டஸ் நம்ம நல்லா எடுத்து கொடுக்கும்.
Okay okay brother.
தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. குறுங்கால் மாடு நெய்க்கட்டான மாடுனா வெயிலும் என்னன்னா காட்டு மேய்ச்செல்லாம் பயப்பட தேவையில்ல.
காட்டு மேய்ச்சல் எப்படி இருக்கும்? காட்டு மேய்ச்சல்.
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. நெய்க்கட்டா. அப்புறம் நம்ம அடுத்ததாக பாருங்க பார்த்தீங்கன்னா பிஸ்கட்ல வெள்ளை கலர் கலந்த மாதிரி அந்த மாடு.
Okay brother.
நல்லா குறுங்கால் மாடு, கிளி கொம்பு, சுத்தமாக வந்து ஜெர்சி பிரீடு மாடு.
ம். ம்.
மடி பையன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
டபுள் நேரம் டபுள் மடி.
டபுள் சைடு மடினா பாருங்க, மடி இன்னும் ஃபுல்லாக வைக்கும்.
ஆ ஆ. Okay okay.
கண்ணு பார்த்தீங்கன்னா 2-3 நாள்ல கண்ணு போட்டுரும்.
ம்.
இன்னைக்கு நாளைக்குள்ள கண்ணு போட்டுருந்தோம். நல்லா ரோஸ் காம்பு, அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ஓகே. ம்.
தரமான மாடு, குறுங்கால் மாடு. கொஞ்சமா தீனி போட்டாலும் வயிறு நம்பிக்கணும் அந்த மாடு.
நல்ல அழகுள்ள மாடுண்ணே.
அழகு மாடுனா கட்டுதலுக்கான லட்சணமா இருக்கும். தரமான கிடேரி.
Okay okay brother.
பல்லு ஆறாப்புல இருந்து கடை முளப்பா இருக்கணும்.
ம்.
கரை ஒரு 8 7 15 கிலோ பயப்பட தேவையில்ல. அது சாரணமாக 8 7 15லாம் கறக்கும். நல்லா தீவனம் தான் ஒரு 17 18 கறக்கும். 8 7 15 பயப்பட தேவையில்ல, பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவையில்லண்ணே.
இன்னும் 10 கன்று வச்சிடலாம்.
மட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே.
மடி ஜம்முன்னு காம்பு எப்படி இருக்கு பாருங்க, ரோஸ் காம்பு, அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
Okay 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 brother.
அப்போ அடுத்தா நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து வெள்ளை 3 கலர் கலந்த மாடுனா நல்லா கிளி கொம்பு. இந்த மாதிரி கண்ணு போட்டிருக்கணும். கண்ணு போட்டு 3 நாள் ஆகுது.
என்ன கண்ணுங்க?
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கணும்.
ஓகே.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 2 நேரம் ஒரு 8 7 15 லிட்டர் கறக்கூடிய மாடு. மடி பார்த்தா அடிச்சு பை தான். அந்த மாடு மடி வெளியே தெரியாது, உள்மடி மாடு.
வெளியே தெரியாது. சரட்டமடி.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே.
கறக்க கறக்க பதறனால ரோஸ் காம்பு, கறக்க பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
தொட்டி திணிக்குலாம் எந்த போட்டாலும் நல்லா சாப்பிட பிடிக்கும், குணமானது நல்லா இருக்கும். மூக்கோட்டு தான் தொட்டி குடிக்கும். சுழி சுத்தமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. தரமா இருக்கும்.
ம் ஓகே.
2 காலும் பாருங்க அண்ணாங்கல் போட்டு மேய்ச்சிட்டு காட்டு மேய்ச்சலே அந்த மாதிரி தான் அது தடை இருக்கு.
ஓ, தடா இருக்கண்ணே.
நல்லா தீனோட ஒரு 17 18 கறக்கூடிய மாடுனா அமைஞ்சிக்கு பல்சுனா ஒரு 8 7 15 பஞ்சம் வராது.
Okay okay ஓகே.
நல்லா தெர்சி மண்ணா, நல்லா கிளி கொம்பு செவலை வெள்ளை லைட்டாக இருக்கும்.
ம் ஆ சரிங்க பிரதர்.
நல்லா நெய்க்கட்டான மாடு இந்த மாடு. நல்லா எலும்பு கணம், நெத்தியில் அழகான வெள்ளை கிளி கொம்பு.
நெத்தியில் அழகான வெள்ளை இருக்குண்ணே. ஓகே.
மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் 15 நாள் கண்ணு போகிறதுக்கு 15 நாள் டைம் ஆகும்.
14 நாள் பிடிக்கணும் பிரதர்.
ஃபுல்லாக பைக்கும். 17 18 கறக்கூடிய மண் அது.
நல்லா தோரணையான மாடுண்ணே.
அது தோரணை நம்ம ரோஸ் காம்பு மாடு. நல்லா மடி பாயிண்ட் ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே ஓகே.
இன்னும் எஸ்னா பேட்டெல்லாம் பயப்படவே தேவையில்லாம்.
எஸ்என்எஃப்லாம் கவலையே பட வேண்டாண்ணே. ஓகே.
எஸ்னா பேட்டை பயப்பட குணமானதில் அருமையாக இருக்குங்க பாருங்க.
ரொம்ப சாதுவான மாடு தானே.
நல்லா குணமானதில் அருமையாக நல்லா அடி நேரம்லாம் ஜம்முன்னு இருக்கும்.
அரை மூட்டை ஜம்முன் இருக்குண்ணே. ம்
அடி வயிறு ஜம்முன்னு இருக்கும். நல்லா குறுங்கால் மாடு, நல்லா வெயிட் மாடுனா எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
Okay okay. சம்சாரம் நல்லா இருக்குமே,
எல்லாம் சம்சாரி நல்லா இருக்கும். பண்ணையோட சம்சாரி நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்குண்ணே.
நல்லா பையனை ஃபுல்லாக வரணும். 15 நாள் ரொம்ப நல்லா மடி ஃபுல்லாக வைக்கும்.
இவ்வளோ இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
நல்லா ஃபுல்லாக சுருக்கு இருக்குது சார்.
மடி எங்கேருந்து எங்கே வர இருக்குண்ணே?
அடி வயிற்றுல பின்னாடி அரை வரைக்கும் நல்லா பை வைக்கும். தரமான மாடு. அடுத்ததாக பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில ஹெவி சைஸ் மாடு, ஜெர்சி மாடு. அந்த மாடு மடி பையன் பாருங்க ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே ஓகே. ஜம்முன் இருக்குண்ணே.
இன்னைக்கு மதியானம் தான் கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே.
நல்ல வெயிட் மாடு, தோரணையான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
மட்டி ஒவ்வொரு காம்பு இடையில எந்த அளவு இருக்குண்ணே?
நல்ல மடி பாயிண்ட், நல்ல காம்பு இடால பாருங்க, ரோஸ் காம்பு.
ஓகே ஓகே. சாதுவான மாடுண்ணே.
நல்லா ரொம்ப ரொம்ப சாதாரண கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கணும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல வெயிட்டு, நல்ல நீள பாலமான மாடு.
நல்ல நீளம், சரி நீளம்ண்ணே.
நல்ல நல்ல நீளம் மடி பாயிண்ட் பாருங்க ஜம்முன்னு இருக்கும்.
மட்டி சட்டு ஜம்முன் இருக்க.
செவலை செம்புத்து டபுள் கலர் கலந்த மாடு.
ம்
நல்லா கிளி கொம்பு, சுழி சுத்தமான மாடு. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
Okay okay brother.
கரை வந்து 20 லிட்டருக்கு பயப்படாத தேவையில்ல. 20க்கு மேலே தான் வரும்.
எத்தனை பேர் நல்லா இருக்கும் அப்படிதானே?
எசனா வெள்ளம் பயப்பட தேவையில்ல. அந்த மாடு 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. கரையை பொறுத்த வரைக்கும் 20க்கு மேலே தாங்க இருக்கும். நல்லா தீனி தான் 22 23 கூட கரை தீனியில தான் இருக்குது.
ஓ
செம்புத்துனா நல்லா கிளி கொம்பு, நல்ல ஹெவி சைஸ் மாடு. குறுங்காலு மாடு, நல்லா உடம்பு கனமான மாடுனா நல்லா வெயிட் மாடு. பை செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு 15 நாள்ல ஒரு 20 நாள் டைம் ஆகணும்.
ஜம்முன் இருக்குண்ணே.
நல்லா ரோஸ் காம்பு, நரம்பு தரலாம் பாருங்க, பைப் மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
மடி பையன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே?
நல்லா நான் ஃபுல்லா சுருக்கு இருக்கு. நல்லா ரோஸ் காம்புண்ணா.
தீவன தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இருக்காண்ணே பிரதர்.
தீவன தண்ணியில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா கிளி கொம்பு.
கறவை எவ்வளோ பிரதர் வரும்?
நான் கறவெல்லாம் இதெல்லாம் ஒரு 20 லிட்டர் கறக்கூடிய மாடுண்ணா. நல்லா காதுலாம் பாருங்க, பிரீடு முடி எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே. ஓ, ஜெர்சினா இப்படி முடி இருக்குண்ணே பிரதர்?
ஜெர்சி மாடுக்கு அந்த மாதிரி முடி இருக்கும். கிராஸ் மாட்டுக்கு அது மாதிரி வராது. ஜெர்சி பியூர் மாட்டுக்கு அது மாதிரி வரும்.
மட்டி எட்டு ஜம்மு நரமோட்டங்கள்.
நல்லா ஜம்முன்னு இருக்கும். நரம்பு தரேன் டபுள் சைடு மாதிரி ரோஸ் காம்பு பீசப்படி எந்த பிரச்சனையும் கிடையாது. பெண்களுக்கு குழந்தை யாரும் பால் பீசுறது எந்த பிரச்சனையும் கிடையாது. தரமான மாடு.
Okay brother.
ஏன்னா 15 நாள் நம்ம பார்த்தா மடி ஃபுல்லாக இருக்கும்போது மாடு நல்லா பவராக தெரியும். இப்போ தெரியாது, பவர் பத்தாது.
ம்
15. அப்புறம் நம்ம அடுத்ததாக பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்துனா டபுள் கலர் கலந்த மாடு. நல்லா கிளி கொம்பு, சுழி சுத்தமான மாடு, சுத்தமான ஜெர்சி மண்ணா இது.
ஓகே ஓகே பிரதர்.
மாடு ரெட்டை குறுக்கு மாடு, எலும்பு கண மாதிரி எப்படி இருக்கு, நல்லா வெயிட் மாடு.
ரெட்டை முதுகுண்ணா பிரதர்?
கண்ணு ரெட்டை முதுகுணும் அந்த மாடு.
Okay okay.
கண்ணு போகிற பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் ஆகும்.
கறவை வந்து 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை. எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. ரோஸ் காம்பு நல்லா நான் ஃபுல்லாக பை வரணும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்? ஓகே ஓகே பிரதர்.
நல்லா குணமானத்தில் யாருனாலும் உட்காந்து பால் பேசிக்கலாம். அடி வயிற்றுலேருந்து அரை வர அங்கே பாரு.
ஃபேட்டு பட்டை கிளப்பிடும் அப்படிதானே?
ஃபேட்டஸ்லாம் பயப்பட நரம்பு தாலும் டபுள் சைடுமே இருக்கும்.
ஓகே ஓகே
மடினா ஃபுல்லாக வரணும். முன்னாடி முன்னாடி சரி சரி வரணும். 15 நாள் 20 நாள் டைம் ஆகும்.
Okay brother.
தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயிட் இந்த ஒரு மாடு இருந்தால் ஃபேட்டஸ் நல்லா எடுத்து கொடுக்கணும்.
4 HF மாடு, இந்த ஒரு மாடு போதும் ஜம்முன்னு இருக்கு. ஃபேட்டு எடுத்து கொடுக்க அப்படிதானே?
எடுத்து கொடுக்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
பால் தரமும் நல்லா இருக்கும்.
பால் தரம் நல்லா இருக்கும். ஃபேட்டஸ்னா பயப்பட தள்ள இந்த மாதிரி மாடு பொறுத்த வரைக்கும் நல்லா மடிச்சு நல்லா தோரணையான பை வைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுனா இந்த மாடு ஒரு மீடியம் சைஸ் மாடுனா சம்சாரி மீடியம் சைஸில் கேட்குறவங்க இந்த மாடு.
ஓ
செவலை வெள்ளை கருப்பு 3 கிலோ கலந்த மாடு. நல்லா நைஸ் தோல் உடசல் மாடு இந்த மாடு. கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் டைம் ஆகணும். கரை வந்து ஒரு 20 லிட்டர் கறக்குங்க பாருங்க.
ஓகே.
மடி பையன் பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
மட்டி எப்படி இருக்குண்ணா? ஜம்முன்னு இருக்குண்ணா?
ரெட்டை வரி மாடு இன்னும் 10 நாளாக நல்லா ஃபுல்லாக பை வைக்கும். மாடு தான் குறுங்கால் மாடு. கறவையில் நல்ல கறவை ஒரு பெரிய மாடு மாதிரி கறவை வரும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா காம்பு இடவால பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடிக்கு ஒரு காம்பு இருக்குங்க பாருங்க. நல்லா காம்பு இடவால ஜம்முன்னு இருக்கும்.
காம்பு விட்டே வெளியே விட்டு.
நல்லா நரம்பு தரையும் ஜம்முன்னு இருக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay okay. தீனு தண்ணிலாம் எப்படி பிரதர் இருக்கும்?
தீவனம் எல்லாம் போட முடியாது. அந்த மாடு இருந்த இடத்துல கொஞ்சம் தீனிக்கு பற்றாக்குறையா இருந்த போச்சு.
ஆ
தீனி தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. வைக்கி காட்டு மேய்ச்சல இருந்த மண் அந்த மாடு எந்த பிரச்சனையும் கிடையாது.
மேய்ச்சல் இந்த மாடு தானே?
தரமான மாடு. இன்னும் 10 நாள் ஆகும் மடி ஃபுல்லாக வைக்கணும்.
ஓகே ஓகே பிரதர்.
இன்னும் மடினா ஃபுல்லாக வரும்.
ஃபுல்லாக அந்த பை ஜம்முன்னு வைக்கணே.
தரமான மண்ணா.
நல்ல ஒரு மீடியம் சைஸான மாடு.
மீடியம் சைஸ் சம்சாரிக்கு ஏற்ற மாதிரி மீடியம் சைஸ் மாடு கறவையில் நல்ல கறவை 20 லிட்டர் பெரிய மாடு கறக்கிற மாதிரி கறவை வரும்.
சம்சாரி ஏற்ற மாடுண்ணா பிரதர்? கறவை நல்லா ஜம்முன்னு.
கறவை நல்ல கறவை வரணும்.
மடி ரெட்டை ஒரு மடியோ?
ரெட்டை வரி மடி இன்னும் 10 நாள் ஆகும்போது இன்னும் பை இன்னும் பெரிய பையாக வைக்கணும். இப்போ இருக்கிற மடி கம்மி.
ஓகே ஓகே. ம் ஒரு சுருக்கு இருக்குண்ணா brother?
இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. இன்னும் பை ஃபுல்லாக வரும்.
Okay okay
Jersey mix ஆன மண்ணா நல்லா ஹெவி சைஸ் மாடு. நல்லா கிளி கொம்பு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3 கலர் செவலை கருப்பு வெள்ளை 3 கலர் கலந்த மாடுனா நல்லா குணமானதெல்லாம் பாருங்க.
okay
அருமையான ரோஸ் காம்பு.
okay okay brother.
குணமானத்தில் யார் வேணாலும் பால் பீஸ் அப்படி நல்லா இருக்கும். இன்னும் கண்ணு போகிறது ஒரு 10 நாள்லேருந்து ஒரு 15 நாள் ஆகணும்.
நல்லா நீளமான காம்புண்ணா பிரதர்?
நல்லா நீளமான காம்பு. மடி செட்டு நல்லா மடி செட்டு.
நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணே?
நல்லா நரம்புல அடி நரம்பு ஜம்மு இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தானே இருக்கும். நல்ல வெயிட் மண்ணா டபுள் சைடுமே நரம்பு தரம் இருக்கும் இந்த மாட்டில்.
டபுள் நரம்போ? Okay brother.
கறவை பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு 25 லிட்டர் கறக்கூடிய மண் அது.
ம்
கண்ணு போகிறதுக்கு இன்னும் 15 நாள் ஆகும். ரெண்டு காலும் போகிற அண்ணாங்கல் போட்டு காட்டு மேய்ச்சலே அந்த மாடு தான் இது.
ஓ இந்த தடை இருக்குண்ணே?
ரெண்டு காலையுமே அண்ணாங்கல் போட்டது இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா உடசல் மாடு, நல்லா நீளபலமான மாடு.
கறவை எவ்வளோ வரும் பிரதர்?
கறவை 22 23 லிட்டர் கறவை வரணும்.
Okay okay okay
தரமாக. இப்போ அடுத்தா நம்ம பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஜெர்சி மாடுங்கண்ணா. இந்த மாடு செவலை வெள்ளை கருப்பு 3 கிலோ கலந்த மாதிரி நல்லா கொம்பு பாருங்க அமைப்பாக இருக்கும். நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை. பல்லு பார்த்தீங்கன்னா 6 பல்லு அந்த மாடு. நல்லா மடி செட்டு பாருங்க ஜம்முன்னு இருக்கும். நல்லா குணமான நரம்பு தரலாம் டபுள் சைடுமா இருக்கும். குணமான காம்பு அரிசி பாருங்க, ரோஸ் காம்பு.
okay okay brother.
Machine நல்லா இருக்கும். கை கறிக்கு நல்லா இருக்கும். இன்னும் ஒரு 10 நாள் அவனை கண்ணு போடுறதுக்கு நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும். தரமான மாடு.
மட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஜம்முன்னு ரெண்டாயிரம் நீத்து மாடு 6 பல்லுண்ணா.
நல்ல காம்பு நீளங்களை சூப்பர்.
நல்ல காம்பு நீள காம்பு ரோஸ் காம்பு மடி பேண்ட் அருமையாக இருக்கும்.
Okay okay brother.
தீவன தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தரமான மாடு.
ஃபேட்லாம் நல்லா இருக்குண்ணா பிரதர்?
ஃபேட்டஸ்லாம் பயப்பட தேவையில்ல. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட பிடிக்கும். எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
வைக்கல ஜம்முன்னு சாப்பிடுதானே?
வக்கி புல்லு தான் நம்மள்ட்ட. வக்கி புல்லு அருமையாக சாப்பிடு பாருங்க.
ஓகே ஓகே பிரதர். சாதாரண மாடு தானா?
தரமாக ரொம்ப ரொம்ப சாதுவான மண் அதெல்லாம்.
ம்.